Hi friends, welcome to GP SAMAYAL. இன்னைக்கு காரசாரமான காளான் சூப் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப் சின்ன வெங்காயம், பட்டர் கொஞ்சம், மிளகுத்தூள், மல்லித்தூள், பூண்டு ஒரு 10 பல், அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பழம், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம். இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு. காளான் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பொடுசாக நறுக்கியாச்சு. பட்டர் உருகுனோடனே இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினோடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். வதங்கினோடனே காளான் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு பொன்னிறமாக நல்லா வதங்கினோடனே காளானை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காளான் வதங்கின உடனே தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்து கிண்டிக்கிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சாச்சு. கொதித்த உடனே கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி உள்ளே ஊற்றிடலாம். தண்ணியில் கரைச்சி இது ஊற்றினோன்னா கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா கெட்டியாகுது. இவ்வளோதான். கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றினோன்னா கொஞ்சம் லைட்டாக கட்டி பதத்துக்கு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா காளான் எல்லாம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம்.
கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். காளான் சூப் ரெடி. நல்லா சத்தானது. இதுமாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த கார்ன் சிப்ஸும் மேலே போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.